வடக்கு வங்கக்கடலில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கூடுதல் தகவல்களை நேரலையில் எமது செய்தியாளர் லாவண்யா வழங்க கேட்கலாம். வணக்கம் லாவண்யா, இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை குறித்தான தகவல்கள்.
வணக்கம் சாருலதா. தென்கிழக்கு வங்கதேசம் மற்றும் வடக்கு அந்தமான் கடல் மற்றும் மியான்மர் கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலவுவதன் காரணமாக நாளை ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வங்கக்கடலில் உருவாக இருக்கிறது. இதன் காரணமாக அக்டோபர் ஆறாம் தேதி வரை தமிழகத்திற்கு கனமழை வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. அந்த வகையில் தமிழகத்தினுடைய வானிலையை எடுத்து பார்த்தால் அந்தமான் வடக்கு பகுதிகள், அதே போல அதனை ஒட்டிய உட்புற பகுதிகள், அதன் மேல் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலவுவதன் காரணமாக தமிழகத்தில் இன்று ஒரு பதினெட்டு மாவட்டங்களுக்கு தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருச்சி ஆகிய ஒரு பதினெட்டு மாவட்டங்களுக்கு கனமழை வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளுக்கான வானிலையை பார்த்தீர்கள் என்றால் நகரின் ஒரு சில பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்வதற்கும் மேகமூட்டத்துடன் காணப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸிலிருந்து முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. அந்த வகையில் தமிழகத்தினுடைய தமிழகத்தினுடைய கடலோர பகுதிகளை பார்த்தீர்கள் என்றால் மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள், அதே போல குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலிருந்து நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரை வீசுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் அதன் காரணமாக நாளை வரை தமிழக மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்கலாம் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை காலையிலிருந்து மாலை வரை ஒரு வறண்ட வானிலை நிலவி வந்தாலும் கூட இரவு நேரங்களிலும் மாலை நேரங்களிலும் லேசானது முதல் மிதமான மழையை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கிறது. நேற்றைய தினமே சென்னையினுடைய சென்னை மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலுமே இரவு நேரங்களில் வானமானது ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழலையும் காற்று கூட ஒரு குளிர்ச்சியான ஒரு காற்றாகத்தான் வீசியது. இதன் காரணமாக அதாவது பருவமழையை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். அக்டோபருடைய மூன்றாவது வாரத்தில் பருவமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தென்மண்டல வானிலை இயக்குனர் பாலச்சந்திரன் கூறியிருந்தார். அந்த வகையிலே மழையை நோக்கி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே தமிழகத்தினுடைய பெரும்பாலான மாவட்டங்களில் வட தமிழகத்திலும் சரி தென் தமிழகத்திலும் சரி பல்வேறு இடங்களில் மழையானது பெய்து வருகிறது. ஒரு வறண்ட வானிலையில் இருந்த மக்களுக்கு மழை பொழிவானது ஒரு மிகப்பெரிய ஒரு நிம்மதியை கொடுத்திருக்கிறது என்றே கூறலாம். இருந்தாலும் தமிழகத்தினுடைய அண்டை மாநிலங்கள் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களில் மழையானது பொழிந்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தி இருந்த ஒரு சூழ்நிலையில் வானிலை ஆய்வு மையங்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் நாம் அனைவருமே ஈடுபட வேண்டும் என்பது ஒரு முக்கிய கடமையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இயற்கை பேரிடர் வரும் சமயத்தில் அதனை எதிர்கொள்வதற்கு பதிலாக வருமுன் காப்போம் என்ற ஒரு ரீதியிலே செயல்பட்டால் பல்வேறு பிரச்சனைகளை நாம் தவிர்க்கலாம் என்றே கூறலாம். அதற்கான ஒரு வேளைகளிலுமே பல்வேறு அரசு தரப்பிலே நடவடிக்கை எடுக்கப்பட்டாலுமே சென்னையினுடைய புறநகர் பகுதிகள், சென்னையினுடைய முக்கியமான இடங்களிலுமே இன்றும் மழைநீர் வடிகால் பணியானது முழுமை பெறாமலே இருக்கிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் மிகுந்த ஒரு சிரமத்திற்குள்ளாகித்தான் இருக்கிறார்கள். மழை, அதாவது இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த கருத்தின்படி கேரளா, அதே போல தெற்கு உள் கர்நாடகா, தமிழகத்தினுடைய பகுதிகளில் நூற்று பனிரெண்டு விழுக்காடு மழையானது பருவமழை அதிகமாக பெய்யும் என்ற ஒரு எச்சரிக்கை தகவலை கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அதிகமான ஒரு பருவமழையை நாம் எதிர்பார்க்கலாம் என்ற ரீதியிலே இன்றளவும் மழைநீர் வடிகால் பணியானது முழுமை பெறாமல் இருப்பது ஒரு அபாயகரமான சூழலாகத்தான் பார்க்கப்படுகிறது. சென்னையினுடைய வானிலையும் சரி, தமிழகத்தினுடைய வானிலையும் சரி கணிக்க முடியாததாக இருக்கிறது. ஏனென்று கூறினால் மழையானது பல நேரங்கள் பெய்வது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கருமேகங்கள் சூழ்ந்து கொட்டோ கொட்டென்று மழை பெய்துவிட்டு சென்று விடுவதால் அதிகமான ஒரு சேதமும் அது அதன் காரணமாக பொதுமக்கள் சிரமத்திற்குள்ளாவதுமான ஒரு நடவடிக்கை இருந்து வருகிறது. சாருலதா.
இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி குறித்தான விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.